நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் வாராகியின் வாழ்த்துக்கள், வாராகியினுடைய நல்லாசிகள். குரு பகவான் இடமாற்றம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு பகவான் இடமாற்றம் அடைகிறார். சாமி அதிச்சாரம்னு சொல்கிறாங்க, பயிற்சின்னு சொல்கிறாங்க, இதை நம்ம எப்படி பார்க்குறது? நீங்கள் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. குரு இடமாற்றம், அவ்வளோதான். பயிற்சின்னு எடுத்துக்குவானா, அதிச்சாரமும் எடுத்துக்குவானா? ஆனால் ஒரு நல்லது நடக்க போகுது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. தைரியமாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டப்படக்கூடிய துன்பமாக இருக்குது சாமி, எனக்கு கஷ்டமாக இருக்குது சாமி, எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, மனசளவில் வெறுத்து போயிருக்கேன் சாமி. அப்படி இல்லையா, ஒரு நல்ல ஃபேமிலி, ஒரு பையன், ஒரு நல்ல ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, நல்ல டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடிய ஃபேமிலி, திடீர்னு வேறு ஏதேனும் ஒரு சிரமங்கள், கஷ்டங்கள், என்கொயரிகள் அந்த மாதிரிலாம் வந்து போச்சு, ரைடு அது மாதிரிலாம் வந்து போச்சு, இல்லை ஒரு மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு பொருள் மிஸ் ஆகிடுச்சு, இல்லை ஏதோ சம்திங் ஏமாற்றங்கள், அப்படிலாம் நிறைய ஒரு ஸ்ட்ரகிளிங்கில் இருக்கீங்க. தைரியமாக இருங்க. நிச்சயமாக இந்த குருவுடைய இடமாற்றம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. நல்லது நடக்கக்கூடிய இடத்தில் குரு வருகிறார். இப்போது இதை ரெண்டு விதமாக நம்ம சொல்லலாம். ஒன்று, இந்த குரு பகவான் கடகராசிக்கு போயிட்டாருன்னா, அதிச்சாரம் பெற்று கடகராசிக்கு போயிட்டாருன்னா, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திரும்பவும் மிதுன ராசிக்கு அவர் வரலை, கடகத்திலேயே தங்கி விடுகிறார். அங்கேயே அடுத்த வருஷம் பயிற்சியும் அடைகிறார். திருக்கணித பிரகாரம்தான் ஒரு 50 நாட்கள், ஒரு டிசம்பர் மாதம் வரலும் மிதுன கடகத்தில் இருந்துட்டு திரும்பவும் ஜனவரி சமயத்தில் எங்கே வந்துடுறாருங்க, மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் குருவுடைய அசைவு. அப்போ இந்த குருவுடைய இடமாற்றம் நல்ல பதவிகளை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறது, நல்ல போஸ்டிங்கை பெற்றுத்தரப்போகிறது. நமக்கு நிறைய அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. நம்ம இடத்துல வாராகி இடத்தில் வரக்கூடிய நிறைய அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அவங்களாம் நம்ம நிறைய கேள்வி வருது இந்த பதவி சம்மந்தப்பட்டது. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, கசட்டட் ஆஃபீஸர்ஸ், அவங்களாம் வந்து நிறைய இந்த போஸ்டிங்கை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க.
அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸோ அல்லது பொலிட்டிக்கலோ பாலிட்டிக்ஸோ சினி ஃபீல்டோ அல்லது ஒரு சேர்மேனு சோஷியல் ஃபீல்டோ, புரியுதுங்களா, சோஷியல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் நீங்கள் பாலிட்டிக்ஸில் இருந்தாலும் சரிதான், ஜாப் இருந்தாலும் சரிதான், நல்ல பதவிகள் உங்களை தேடி வரும். சில பேர் பதவிகளை எதிர்பார்த்து காத்து உட்காந்துருக்கலாம். எனக்கு இந்த பதவி கிடைக்குமா, வெயிட் பண்ணிட்டு இருக்க சாமி, எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கன்சல்டிங் வச்சுக்கலாமா, சாமி எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, இந்த போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. சில பேர் பதவி எதிர்பார்த்தே உட்காந்து அவனுக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் அடிச்சிடும், அவனை தேடி பதவி வந்துடும். சாமி எனக்கு பதவி கிடைச்சி போஸ்டிங் போட்டாங்க சாமி, எதிர்பார்க்கவே இல்லை, அவங்களும் கன்சல்டிங் வருவாங்க. இன்னொரு பக்கம் இந்த போஸ்டிங் இருக்குது சாமி, என்னை எடுக்கிற மாதிரி இருக்குது, நம்ம எப்படியாவது நம்மளை காப்பாற்றணும், இந்த பதவி போயிடக்கூடாது. அப்போ மூன்று விதமாக இந்த பதவிகளை குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்கள் எந்த இடத்துல இதை செலக்ட் ஆவீங்க அப்படிங்கிறது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய மாற்றம் ஒரு பெரிய சேஞ்சஸ், லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் தரப்போகுது. சரி, நம்ம வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம். நம்மளுடைய ஜோதிடம், நம்மளுடைய கணிப்பு வாராகியின் வாக்கு, புரியுதுங்களா? அவங்கள அம்பாலிருந்து அவ தான் எல்லா வாக்குறுதிகளையும் எடுத்து கொடுக்குறார். அப்போ நிச்சயமாக நாம் பார்த்துட்டுருக்கோம், அரசாங்கமே ஆனாலும் அரசியல் தலைவர்களானாலும் எவ்வளோ பெரிய நல்ல உயர்ந்த ஜாதகங்கள்லாம் கூட தடுமாறுறாங்க. இப்போது அவங்களால சமாளிக்க முடியல. நல்ல நல்ல ஜாதகம், அரசியல் ஜாதகமாக இருக்கலாம், அதாவது வந்து நம்ம ஏன் நம்ம வைஸ் பிரசிடெண்ட் நம்ம பார்த்தோம், அவங்க வந்து பதவி மாறினாங்க. அப்போ அவங்களுடைய ஜாதகம் அந்த மாதிரி வைஸ் பிரசிடெண்ட் லெவலில், சிஎம் லெவலில் இருக்கக்கூடியவங்களை அவங்களுடைய ஜாதகமே கூட தடுமாறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சனி வக்கரத்திற்கு பிறகு கடந்த ஒரு 6 மாசமாக உயர்ந்த ஜாதகர்கள் எல்லாம் கூட நல்ல ஃபேமிலியாக இருக்கக்கூடியவங்க கூட ஒரு ஹையர் லெவல் ஃபேமிலியாக இருப்பாங்க, டீசெண்டான டிசிப்ளினான ஒரு நல்ல இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மரியாதை மிக்க ஒரு குடும்பத்தார்கள் கூட கடந்த ஒரு 6 மாதமாக பிஸ்னஸ் செக்டராக இருக்கலாம், ஜாப் செக்டராக இருக்கலாம், அல்லது அவங்க ஒரு நல்ல செட்டில்டாக இருக்கலாம், அவங்க கூட இப்போ தடுமாறுகிறார்கள். கடந்த ஒரு 6 மாதமாக தடுமாற்றத்தில் இருக்கிறாங்க, மனசு கலக்கத்தில் இருக்காங்க, ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பதில் சொல்லக்கூடிய வகையில் இந்த குருவுடைய அதிசாரம் அமைய போகிறது. கவலை வேண்டாம். அப்போ உங்களுக்கு நல்லது சொல்றதுக்கு தான் இந்த குரு பகவான் வருகிறார். கவலை வேண்டாம் அன்பர்களே, வாருங்கள். உங்களுக்கு இந்த குரு என்ன செய்ய போறாருன்னு 12 ராசிக்கும் தனித்தனியாக நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, நல்ல யோகமான கால நேரம். தனுசு ராசியை பொறுத்தவரையில் இது நாள் வரையில் 7ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது 8ஆம் இடத்திற்கு மாறுகிறார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு குரு 8க்கு போகிறது சிறப்பு. இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தனுசு ராசிக்கு 8ல் போய் குரு மறைஞ்சிடறாருப்பா, அதனால் ஏன்னா ஏற்கனவே தனுசு ராசிக்கு வந்து கஷ்டம்தான் படுறாங்க. நான் ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லிக்கிட்டே வரேன், தனித்தனியாக சொல்லிட்டு வரேன். ஆனால் இப்போ இந்த தனுசு ராசிக்கு சொல்லும்போது ஏற்கனவே தனுசு ராசி என்பவர்கள் நல்ல பதவிகளில் இருந்தாலும் பேர் புகழோடு இருந்தாலும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் அல்லதுனா ஒரு காரிய தடைகள். அவங்க ஒரு நல்லது நினைப்பாங்க, இதை நாம் சாதிக்கணும், இதை நாம் நல்ல முறையில் நடத்தணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவங்களால அது செய்ய முடியாது. அவங்க மனசு துடிக்கும், நாம் இதை எப்படியாவது செஞ்சிடலாம், பாசிட்டிவாக அது நினைப்பாங்க. பட் டைம் வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளாக கிட்ட இருந்து வேலை செய்யாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கால நேரங்கள் தான் காரணம், சனி பகவான் தான் காரணம். ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி கேந்திரம் ஏறக்கூடாது. ஏன் 4ஆம் இடத்துல இருந்தார்னா சனி 10வது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசிக்கு நான் வந்து தனுசு ராசியை வந்து நான் கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொல்கிறேன். உண்மையா இல்லையா? எத்தனை குடும்பங்கள் நான் வந்து உதாரணமாக சொல்லலாம். ஏதோ இப்போ ஆந்திராவில் சொல்ல முடியும், கர்நாடகாவில் சொல்ல முடியும், கேரளாவில் சொல்ல முடியும், நம்ம தமிழ்நாட்டில் சொல்ல முடியும், வெளிநாடுகளில் சொல்ல முடியும். எத்தனை எத்தனை தனுசு ராசி என்பவர்கள் நம்ம இடத்துல பெரிய செல்வந்தர்கள், நவகோடி நாயகர்களாக இருக்கலாம், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கலாம், ஏழை விவசாயிகளாக இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சுயமாக தொழில் செய்யக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க, டாக்டர்ஸு, சரிங்களா, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டாக்டர்ஸை படித்தவங்க, பண்பாளர்கள், அட்வொகேட்ஸாக இருக்கக்கூடியவங்க, நீதித்துறையை சார்ந்தவர்கள், நீதி அரசர்கள், காவல்துறை அதிகாரிகள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், கலெக்டர்ஸு, ஒரு செக்ரட்டரி. அப்போது யாராக இருந்தாலும் தனுசு ராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். அப்போ யாராக இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்களாக இருப்பார்களேயானால் சனியுடைய பார்வையால், இப்போ தனுசு ராசிக்கு கஷ்டம்னா ஏன் கஷ்டம் வருது? அந்த கஷ்டத்திற்கு காரணம் சனி பகவான். அப்போது தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய துன்பத்திற்கு காரணம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். சனி உங்களை 10வது பார்வையாக பார்க்கிறாரு. சனியால் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் வருமானம் இல்லாமல் போகிறது, வேலை வாய்ப்பு போகிறது, அல்லது வம்பு வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி இல்லாமல் போகிறது, எதிரிகள் ஜெயிச்சிடுறது. அப்படி இல்லைனாக்கா குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் பிள்ளைங்க வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள், பிரிவுகள், டிவோர்ஸு, அதே போல் வருமான பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், ஆரம்பித்த இடத்துல சட்ட சிக்கலாக போய் மாறிடுறது. எந்த ஒருத்தரை நம்பி நீங்கள் போகிறீங்களோ அவங்களே கூட உங்களுக்கு கூடவே இருந்து மாறி விடுவது. இது எல்லாமே என்ன காரணம்? கலகங்கள், குடும்பத்தில் வீண் கலகங்கள் ஏற்படுவது. அல்லது இன்னும் சொல்லப்போனால் வேறு ஏதேனும் செய்வினை கோளாறுகள் கூட இருக்குமோன்னு பயமாக இருக்குது சாமி நமக்கு. எப்படி செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், அதே போல் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படும், திடீர்னு ஹெல்த்துக்கு ப்ராப்ளம் வருவது. அப்போ இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சனியுடைய பார்வை. சனியுடைய பார்வை அதோடு மட்டும் இல்லைங்க, ராகுவும் மூணாவது பார்வையாக பார்க்குறாரு. அப்போ கிட்டத்தட்ட இது ஒரு ஜெயில் யோகம், சிறை யோகம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்குனாக்கா, தேவையில்லாத மனசில் குழப்பம், தேவையில்லாத மனசில் பயம், கடன் சுமைகள் அதிகரிப்பு, கடன் பிரச்சனைகள், வீண் பிரச்சனைகள் அதிகரிப்பது, இதெல்லாம் தனுசு ராசிக்கு இருந்து வருகிறது. அப்போ ஒரு ராசியை சனியும் பார்த்து ராகுவும் பார்ப்பாரே ஆனால், சனியும் பார்க்குறாரு ராகுவும் பார்க்குறாருன்னா தனுசு ராசிக்கு அதை விட ஒரு கொடுமை, ஒரு கஷ்டம் இருக்கவே முடியாது. வேலை செய்கிற இடத்துல என் பாஸ் என்னை ரொம்ப வச்சு செய்கிறார் சாமி. அன்றைக்கெலாம் பெங்களூர் வந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு IT business பண்ணுறோம் சாமி, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன். சரி, என்னை ஒரு குரூப்பாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் ஒரே ஆள் தான், சிங்கிள் பர்சன் தான்.
பட் என்கிட்ட இந்த வேலை செஞ்ச பசங்க எல்லாருமே நல்லா ட்ரெயின் அப் ஆனவங்க. அதில் ஒருத்தவங்க வந்து டீம் ஃபார்ம் பண்ணி எல்லாரையும் நம்முடைய சீக்ரெட்லாம் வெளியில் கொடுத்து நம்முடைய இதெல்லாம் விற்றுட்டாங்க சாமி, அப்புறம் நம்ம அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் புனேயில் ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கும் ஒரு ப்ராப்ளம். அப்போ இந்த மாதிரி தனுசு ராசின்னு சொல்லிட்டாலே செய்யக்கூடிய தொழிலில் வரக்கூடிய இடர்பாடுகள், பிஸ்னஸில் வரக்கூடிய டிஃபிகல்ட்ஸ், போட்டி பொறாமைகள், கூட இருக்கிறவங்களை எதிரிகளாக மாறி விடுவது, இதெல்லாம் தனுசு ராசிக்கு தொடர்ந்து ஒரு சேலஞ்சிங்காக இருந்து வருது. மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க, ஜாபில் இருக்கக்கூடியவங்க, இதெல்லாம் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்து வருகிறது. அப்போ இவ்வளோ கஷ்டத்தையும் இவங்க எப்படி ஃபேஸ் பண்ணாங்கன்னா, இது நாள் வரையில் 7ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தனுசு ராசியை பார்த்ததுனால பல பிரச்சனைகளை கடந்து தாண்டி வந்துட்டுருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் ஒருத்தர் சொல்கிறார், பெருமாள் தான் சாமி என்னை காப்பாற்றுறாரு அப்படின்னாங்க. திருப்பதியில் வேலை செய்கிறாங்க அவங்க, ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல ரேங்க்கில் இருக்காங்க. பட் வேலை செய்கிற இடத்துல ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணிட்டு நிர்வாகம் நல்லா சிறப்பாக இருக்காங்க. அதில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தது, சாமி வாராகி சாமி நீங்கள் தான் சொல்லணும், இந்த மாதிரி ஒரு சிரமம் இருக்குது, இந்த பெருமாள் தான் சாமியை காப்பாற்றுறாங்க, பெருமாள் தான் எனக்கு துணை இருக்கிறாங்க, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வாராகி தான் எனக்கு துணை இருக்கிறாங்க சாமி அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு அப்படின்னு. நீங்கள் வாங்க சாமி, எப்போ வந்தாலும் என்னை கூப்பிடுங்க அப்படின்னாரு. அப்போது தனுசு ராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா அவங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்து வருகிறது. அந்த கஷ்டத்திற்கு என்ன காரணம்னா, சனியும் ராகுவும் சேர்ந்து தனுசு ராசியை பார்க்கிறார்கள். இது நாள் வரையிலும் குருவுடைய பார்வை இருந்தது, இப்போ குருவுடைய பார்வை இழக்கப்படுகிறது. அப்போ பிரச்சனை பெருசாகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அந்த சனியை குரு கட்டுப்படுத்த போறாரு. இனி ராகுவால் மட்டுமே உங்களுக்கு பிரச்சனை. சார் முதல்ல பிரச்சனை என்னன்னு கஷ்டம் கஷ்டம்னு சொல்லக்கூடாது சார், அது ஜோதிடருக்கு அழகே அல்ல. டாக்டருக்கு முதல்ல நோயை கண்டுபிடிக்கணும், அப்புறம் தான் மருந்து கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு ஜோதிடர் என்பவர், எல்லாரும் ஜோசியம் சொல்கிறாங்க, யூடியூப் திறந்துட்டா எவ்வளவோ இன்றைக்கி வந்து ஷார்ட்ஸு போடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. ஆனால் எது ஜெயிக்கும்னா முதல்ல அவனுக்கான நோயை கண்டுபிடிக்கணும், இந்த கஷ்டம் ஏன் அவனுக்கு வந்ததுன்னு பார்க்கணும். அதுதான் ஜோதிடருக்கு அழகு. அப்போ தனுசு ராசி என்பர்களே, நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு மறைக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ரகசியத்தையே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ரகசியத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சனி பகவானை இனிமே குரு கட்டுப்படுத்த போகிறார். சனியால் இனி உங்களுக்கு தொந்தரவு வராது. சனியால் ஏற்பட்ட கஷ்டங்கள் இனி உங்களுக்கு கிடையாது. இனி ராகுவுடைய பார்வை மட்டுமே. ராகுவால் உங்களுக்கு வளர்ச்சியும் அதிர்ஷ்டமும் இருந்தால் நீங்கள் யோகக்காரர்கள். புரியுதா? உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த சனியை இந்த குருவுடைய அதிச்சாரமான குரு சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணிடுவார். கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருவார், பணங்காசை கொடுத்துருவார், அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவார், வருமானத்தை கொடுத்துருவார். இனிமே அந்த குரு போய் சனியை பார்த்து குரு சனி தொடர்பு கோடீஸ்வர யோகம், பணவரவு தனவரவு அதிகரிக்கும். நான் அதான் சொன்னேன், திருப்பதி ஒர்க் பண்ணீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு வருமானம் நிச்சயமாக வரும், நீங்கள் திரும்பவும் நல்ல பொசிஷனுக்கு வருவீங்கன்னு சொன்னேன். அப்போ தனுசு ராசி என்பர்களே, சனியை குரு கட்டுப்படுத்திடுவார். ராகுவுடைய பார்வை மட்டுமே. ராகு எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தான் கொடுப்பார். அப்போ நிச்சயமாக தனுசு ராசிக்கு எந்த குருவுடைய அதிச்சாரம் யோகமானதாக அமைகிறது. நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.